டாக்டர், நீங்க கொடுத்த பச்சை கலர் மாத்திரை ஒரே கசப்பு. சிவப்பு கலர் டியூப் மாத்திரை சப்புன்னு இருக்கு. டானிக் நல்லா இனிக்குது.
மாத்திரையோட டெஸ்ட் பத்தி என்கிட்ட வந்து சொல்றீங்க?
டாக்டர், நீங்க தானே மருந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்ல சொன்னீங்க.
எதுக்கு அந்த ஆளை இப்படி அடிக்கிறீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடியே என் பொண்டாட்டியை இவன் லவ் பண்ணியிருக்கான் சார்.
அதுக்கு இப்ப ஏன் அடிக்கிறீங்க?
இப்ப படாத அவஸ்தைப்படுற அவளை கட்டிக்கிட்டு, அவன் அப்பவே கல்யாணம் பண்ணியிருந்தா இப்ப நான் நிம்மதியா இருப்பேன்ல.
உலகம் பூரா போய் தேடினாலும் என்ன மாதிரி ஒரு மனைவி உங்களுக்கு கிடைக்க மாட்டா. அது தெரியுமா உங்களுக்கு?
மறுபடியும் உன்னை மாதிரியே தேட எனக்கென்ன பைத்தியமாடி புடிச்சிருக்கு.